எதிர்கால தலைமுறை கலைஞர்கள் மற்றும் நாட்டுப்புறவியல் மாணவர்கள் நாட்டுப்புற கலையை வளர்க்க உதவுவதே தமது எதிர்கால திட்டம் என பத்மஸ்ரீ விருது பெறவுள்ள விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணனும் அவரது கணவர் நவநீத கிருஷ்ணனும் பேட்டியளித்தனர். அப்போது பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் தெரிவித்தார். ஒலிநாடா வடிவில் சேகரித்து வைத்துள்ள ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராமிய மற்றும் பழங்குடியினர் பாடல்களை நூல் தொகுப்புகளாக்கி இசைத்தட்டுகளாக மாற்ற வேண்டும் என்பதே தங்களின் எதிர்கால திட்டம் என அவர்கள் கூறினார்கள்.
ஆனது இந்த பாடல்களினுடைய இசையை பாதுகாக்க வேண்டும். எண்ணற்ற ஆசிரியர்கள் நாட்டுப்புற பாடல்கள் தொகுப்பு தொகுப்பு என்று எழுதியிருக்கிறார்கள்.
நூலாக இருக்கும்,
நூலாக இருக்கும். அந்த நூலில் உள்ள ஒரு பாட்டை உங்களிடத்திலே கொடுத்தால் இசையோடு உங்களால் பாட முடியாது.
பாட முடியாது. பாடலை பத்து பேர் பாட வைத்து அதில் உண்மையான வரியை தேர்ந்தெடுத்து புத்தகமாக ஆக்கி அந்த புத்தகத்தை மறுவடிவமாக்கி அதுக்குரிய ஒலிப்பேழையை காதில் போட்டுக்கொண்டால் அந்த ஒலிப்பேழை கேட்கும் பொழுது இந்த வரியும் வரும். இனிமே அவர்கள் அதை பாடலாகவே இசையாகவே தமிழ் இசையானது எதிர்காலத்தில் தமிழ் மாணவர்கள் வாயில் தவழும்படியான ஒரு பெரிய முயற்சியை எடுப்பதற்கு இந்த பத்மஸ்ரீ எங்களுக்கு உதவி செய்யும்.
பிளாஸ்டிக் கழிவுகளை பயன்படுத்தி புத்தாக்க முறையில் சாலைகள் அமைத்து காப்புரிமை பெற்ற மதுரையை சேர்ந்த ராஜகோபாலனுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மகிழ்ச்சி தெரிவித்த அவர், தான் வசிக்கும் மதுரையில் உள்ள சாலைகளை பிளாஸ்டிக் சாலைகளாக மாற்ற மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே தனது எதிர்பார்ப்பு என்று குறிப்பிட்டார்.
பத்மஸ்ரீ அவார்டு கிடச்சது ரொம்ப சந்தோஷம். இது ஒரு நல்ல ரெக்கக்னிஷனும் கூட. நம்ம நாடு வந்து ஒரு நல்ல ஒர்க்குக்கு ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்குங்கிற திருப்தியும் இருக்குது. ரிசர்ச்சில் வந்து ஜனங்களுக்கு உபயோகமான பொருள்கள், காமன் மேன் வில்லேஜ் பீப்புளுக்கு ஒர்க் பண்ணுற காமன் ரிசர்ச், அப்ரோப்ரியேட் ரிசர்ச்னு பேர். அந்த மாதிரி ரிசர்ச் நிறையா பண்ண வேண்டியிருக்கு நம்ம நாட்டுக்கு. Because நம்ம நாட்டு ஏழைகள் ஜாஸ்தி, அவங்களுக்கு பொருத்தமான நிறையா பண்ண வேண்டியதில் இந்த பிளாஸ்டிக் ரிசர்ச் அப்படி ஒன்றும்.